2 வருஷமாக இந்த வெங்காய வடகம் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். முதல்ல 400 ரூபாய் தான் முதல்ல நான் முதலீடாக போட்டேன். அதில் இப்போ அந்த 400 ரூபாய் அப்படிங்கிறது vengaya vadagam பண்ணும்போது சின்ன வெங்காயத்தில் தான் பண்ண முடியும், பெரிய வெங்காயத்தில் பண்ண முடியாது. சின்ன வெங்காயத்தில் பண்ண போய் தான் அது வந்து மேலும் இதோட சுவை வந்து அதிகமாகவும் இருக்கும். காரக்குழம்பு, புளிக்குழம்பு இதுகெல்லாம் வறுத்து போடும்போது குழம்போட வாசனையும் அதோட சுவையும் இன்னும் நல்லா இருக்கும். அதே போல் இது சாதத்தோடையும் தொட்டு சாப்பிட்டுக்கரலாம். நம்ம வீடுகளுக்கு வாங்குறவங்க வந்து கிலோ கணக்கில் வாங்கிட்டு இருக்காங்க என் வடகத்தை. அதே போல் சூப்பர் மார்க்கெட்டு, சின்ன சின்ன கடைகளுக்கும் கொடுத்துட்ருக்கேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஆண்டாள் ஆழ்வார்சாமி. கடந்த 25 ஆண்டுகளாக sruthi herbal லேபரேட்டரிஸ்ன்ற ஒரு கம்பெனியை நடத்திட்டு வரேன். இந்த 25வது வருஷத்தில் நம்ம சில்வர் ஜூப்ளி செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் நம்ம தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். இன்றைக்கி 7வது பேட்சில் மஹரிஜ் அப்பாஸ்ன்றவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அவங்க நான் கேட்டேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டேன். வெங்காயம் வடகம்னாங்க. ஆக்சுவலாக வெங்காயம்னாலே நம்ம வந்து ஒரு மாதிரியாக அது கிடக்குது வெங்காயம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அந்த வெங்காயம் இல்லைன்னா எந்த ஒரு குழம்புமே ருசிக்காது இல்லைங்களா? அதுதான் மெயின் இன்க்ரீடியண்ட்டு எந்த குழம்பு வைக்கிறதா இருந்தாலும். பார்ப்போம் அவங்க வெங்காய வடகத்தை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம கேட்போம்.
என்னுடைய பேர் மஹ்ரீஜ் அப்பாஸ். புதுமை என்டர்பிரைசஸ்ன்னு சொல்லிட்டு 2 வருஷமாக இந்த வெங்காய வடகம் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். எல்லாருமே சொல்லுவாங்க, தொழில் பண்ணணும்னா நிறைய பணம் தேவை, பணம் இருந்தால் தான் தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சியும் நிறைய பேர் தொழில் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பயப்படுவாங்க. ஆனால் நான் முத முதல்ல போட்டது வந்து 2 வருஷத்துக்கு முதல்ல 400 ரூபாய் தான் முத முதல்ல நான் முதலீடாக போட்டேன். அதில் இப்போ அந்த 400 ரூபாய் அப்படிங்கிறது நான் ஒரு நாளைக்கு ஒருத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளமாக உயர்ந்திருக்கேன் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் ரொம்ப பெருமையாக சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். அதே போல் vengaya vadagam அப்படிங்கிறது வந்து இந்த காலகட்டத்தில் வந்து வீட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வெங்காயம் உரிக்கிறதுக்கே சங்கட்டப்படுவாங்க. ஆனால் நான் இந்த வெங்காய வடகத்தை எடுத்து பண்ணணும், இது வந்து நம்ம முன்னாடி உள்ளவங்க பாட்டி காலத்தில் பண்ணின விஷயம் இப்போ நிறைய பேர் மறந்தே போயிருக்காங்க. அந்த இடத்துல நம்ம எடுத்து இதை கொண்டு வந்து ஞாபகப்படுத்தணும் எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லி இதை நான் கையில் எடுத்துக்க ஆரம்பித்தேன். vengaya vadagam பண்ணும்போது வெங்காயம் ஃபுல்லாக உரிச்சிட்டு சுத்தமான முறையில் நல்லா பண்ணணும், வாசனையாக இருக்கும் வடகம் வந்து. அதே போல் வந்து சின்ன வெங்காயத்தில் தான் பண்ண முடியும், பெரிய வெங்காயத்தில் பண்ண முடியாது. சின்ன வெங்காயத்தில் பண்ண போய் தான் அது வந்து மேலும் இதோட சுவை வந்து அதிகமாகவும் இருக்கும். இந்த சின்ன வெங்காயத்தில் பண்ணக்கூடிய vengaya vadagam வந்து காரக்குழம்பு, புளிக்குழம்பு இதுகெல்லாம் வறுத்து போடும்போது குழம்போட வாசனையும் அதோட சுவையும் இன்னும் நல்லா இருக்கும். அதே போல் இது சாதத்தோடையும் தொட்டு சாப்பிட்டுக்கரலாம். நம்ம வெறுமனே மிதமான தீயில வச்சு வடகத்தை வறுத்து சாப்பிடும்போது இன்னும் நல்லா இருக்கும். கம்பம் மற்றும் அதில் சுற்றி உள்ள பகுதியை எல்லா பக்கமுமே கொடுத்துட்ருக்கேன். வீடுகளுக்கு வாங்குறவங்க வந்து கிலோ கணக்கில் வாங்கிட்டு இருக்காங்க என் வடகத்தை. அதே போல் சூப்பர் மார்க்கெட்டு, சின்ன சின்ன கடைகளுக்கும் கொடுத்துட்ருக்கேன். சூப்பர் மார்க்கெட்லாம் 100 கிராம் 1/4 கிலோ டப்பாவில் போட்டு கொடுத்துட்ருக்கேன். சின்ன சின்ன கடைகளுக்கு வந்து அட்டையில் 10 ரூபாய் பாக்கெட்டுகளாக போட்டு கொடுத்துட்ருக்கேன்.
இது தமிழ்நாடு ஃபுல்லாமே கொடுத்துட்ருக்கேன். தமிழ்நாட்டில் வந்து சென்னை போன்ற பெரிய இடங்கள்ல வந்து மெஸ்ஸுக்கு, அதாவது சாப்பாடு தயார் பண்ணக்கூடிய மெஸ்ஸுகளுக்கு வந்து மாதம் வந்து 4 கிலோ 5 கிலோ அப்படி சொல்லி வாங்கிட்டு போவாங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வந்து தமிழர்கள் வந்து இங்கே வந்துட்டு போகும்போது வடகம் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க என்கிட்ட. மலேசியாவுக்கு, அதுக்கப்புறம் சவுதி, துபாய் இங்கே போகிறவங்க வந்து நிறைய வாங்கிட்டு போயிட்டும் இருக்காங்க. வடகத்தை வந்து நான் தயார் பண்ணிட்டு கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்துச்சு, இதை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் ரம்யா மேம் பார்த்தோம். கேவிகே மூலியமாக தான் நாங்கள் வந்து தேனி மாவட்டம் காமாட்சிபுரத்தில் அமைஞ்சிருக்க கேவிகே மூலமாக தான் இதை நாங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனோம். அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் ஒவ்வொரு இடத்துலையும் எப்படி அதை சொல்லணும், லேபிள் எப்படி அடிக்கணும், ஒவ்வொரு இடத்துலையும் இப்படியெல்லாம் நீங்கள் கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தி இப்படி செஞ்சாதான் உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போக முடியுங்கிறத கேவிகே மூலியமாக தான் நாங்கள் போக ஆரம்பித்தோம். இப்போ கேவிகே மூலியமாக தான் இங்கே வரைக்குமே வந்திருக்கோம். என்னுடைய ஆசை வந்து இதை வந்து வெங்காய வடகம்ங்கிறத சின்ன அளவில் இப்போ பண்ணிகிட்ருக்கோம்னு நினைக்காம அடுத்து வந்து பெரிய பெரிய மிஷினரிஸ் போட்டு 2-3 யூனிட் மாதிரி போட்டு நல்ல பெரிய அளவுலையும் பண்ணணும், நிறைய பண்ணணும். ஏன்னா இது வந்து யாருமே பண்ணலை அப்படின்றத நான் நினைக்கிறேன். ஏன்னா சரியான முறையில் லைசன்ஸ் எடுத்து சரியாக நான் பண்ணிகிட்ருக்கேன். அதை வந்து பெரிய அளவில் இன்னும் பெரிய அளவில் பண்ணணும், பெரிய அளவில் பண்ணி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு போகணுங்கிறது என்னுடைய மிகப்பெரிய ஆசை. எனக்கு வந்து இந்த வாய்ப்பளித்த ஸ்ருதி ஹெர்புக்கு நன்றி. என்னுடைய இந்த வெங்காய வடகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பர் இருக்குது, அதை தொடர்பு கொண்டீங்கன்னாக்கா வாங்கிக்கிறலாம் எப்போ வேணாலும்.
மஹரீஜ் அப்பாஸ் மிக சிறப்பாக பேசினாங்க. அவங்க சொன்ன மாதிரி பழைய காலத்தில் நம்ம பாட்டி வீட்டுக்கெல்லாம் கெஸ்ட்டாக போனோன்னா பாட்டி அந்த வெங்காய வடகம் மண்சட்டியில் வெங்காய வடகத்தை போட்டு தாளித்து கொட்டுவாங்க. அந்த மனமே வந்து இன்னும் ஒரு வாய் சாப்பாடு அதிகமாக சாப்பிட்ணுன்னு தோணும் நமக்கு. மிக சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கீங்கம்மா.
Thank you.
உங்களுடைய எண்ணம் ஈடேறட்டும். பெரிய ஃபேக்ட்ரியாக போட்டு எல்லாருக்கும் கொடுங்க, நாங்கள்லாம் உங்கள்கிட்ட வாங்கிக்கிறோம்.
Thank you.
இவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுன்றவங்க அவங்கள நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். வீடியோக்குள்ளே வர்ற நம்பர் வந்து இந்த வீடியோவில் வந்து பேசுகிறதுக்கான நம்பர். வீடியோக்கு வெளியில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட நம்பர் இருக்குது. வீடியோ பார்க்குறவங்க கவனமாக அந்த டிஸ்கிரிப்ஷனில் போய் அவங்க நம்பர் எடுத்து அவங்கள நேரடியாக தொடர்பு கொண்டு அவங்க தயார் பண்ணுற வெங்காய வடகத்தை வாங்கிக்கலான்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.